ஏத்தாடி, என்ன நடக்குங்க? சவுண்ட் சரோஜாவா இது? ஆமா மைனி, அதே சவுண்ட் சரோஜா தான். இல்ல இல்ல, அந்த திமிரு பிடிச்ச சவுண்ட் சரோஜா இல்ல. இப்ப அடக்க ஒடுக்கமான சவுண்ட் சரோஜாவா மாறிட்டே மைனி.
என் மருமகளை என் மகா மாதிரி நான் பாத்துக்கிட்டு தான்க்கா, இனி எந்த பிரச்சனையும் வராது.
பரவாயில்லையே, சம்மந்திகாரியும் மைனியும் சேர்ந்ததுல ஒரே வீட்டு பிரச்சனையவே தீர்த்து வச்சிருக்காவல. அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து திஷ்டி கழிக்கிறதுல தப்பே இல்ல. சின்ன பொண்ணு, மீனகா ரெண்டு பேரும் வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து திஷ்டி கழிக்கணும். இப்ப இருக்க மாதிரி எப்பவும் என் மவளும் மருமவளும் ஒத்துமையே இருக்கணும். அவ குடும்பமா சேர்ந்துட்டாவ, கடைசியில என்ன கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுட்டாவல.
பாருட்டி, உன் ரெண்டு கண்ணை வச்சு பாரு. பரிமளாக்கா அவங்க மகளுக்கும் மருமகளுக்கும் எவ்வளவு பாசமா அக்கறையா ஆரத்தி எடுத்து திஷ்டி கழிக்க ஒண்ணு. நீயும் இருக்கிய, உன் மருமகளை ஒரு மனுஷி மாதிரி நடத்தினியாட்டி.
இதெல்லாம் கேட்கணும்னு எல்லாம் என் நேரம். மைனியும் சம்மந்திகாரியும் என்னமோ அவ ரெண்டு பேரும் ஒத்தையில மயில பிரச்சனையை தீர்த்து சாதிச்ச மாதிரிலாம் போஸ் கொடுத்துக்கிட்டு நிக்காவ. அவங்க அம்மாவும் அவ ரெண்டு பேருக்கு தானே ஆரத்தி எடுக்காவோ. இந்த மேனகா ஒரு நிமிஷமாவது என்ன பத்தி நினைச்சு பார்த்தாளா? மயில வண்டியில கூட்டிட்டு போனதே நான் தான். நான் மட்டும் வண்டி எடுத்துட்டு வரலன்னா மயில வீட்டுக்கு போயிருக்க முடியுமா? நன்றி கெட்டவம்மா இந்த மேனகா. சின்ன பொண்ணு அதுக்கும் மேல. ஏன்னா மைனியும் சம்மந்திகாரியும் இப்ப ஒண்ணு கூட்டிட்டாவல்ல. என்னத்த செய்ய, இந்த காலத்துலதான் நல்லதுக்கே காலம் கிடையாது. ஏதோ நம்ம மனசார ஒரு நல்லது பண்ணி ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கையை நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோமே, அந்த சந்தோஷமே எனக்கு போதும். யாரு என்ன பெருமையா நினைக்காட்டா என்ன, நான் தான் பெருந்தன்மையா எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவேனே. என் மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி நான் நடந்துக்கிட்டோம்ல, எனக்கு அந்த அவார்டே எனக்கு போதும். சின்ன பொண்ணு, மேனகா ரெண்டு பேரும் இப்போ மாதிரி எப்பவும் ஒத்துமையா இருக்கணும் என்ன? சரிங்க பொண்ணு தாய் பாட்டி, உங்க ஆசீர்வாதத்தால நானும் எங்க மைனியும் இனி சண்டை போடாம ஒத்துமையா இருப்போம். இருங்க இருங்க, எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்க தானே போறேன். சரி மக்களே, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போங்க.
ஆ சரிங்க தே.
எப்பாடா, இன்னையோட உங்க ரெண்டு பேரையும் பிடிச்ச பீடை தொலைஞ்சு போகட்டும். ஆமா, பீடை தொலைஞ்சு போகட்டும்னு சொல்லிட்டு பரிமளா பாட்டி என்ன பார்த்த மாதிரி இருக்கு? ஏக்கா, பெரியம்மா உங்களை பார்க்கல, எல்லாம் உங்களுக்கு பிரம்ம. ஏத்தாடி, இவ்வளவு நேரம் பக்கத்துல நின்னு தான் பேசிட்டு இருந்தேன், மயில திரும்பி கூட பார்க்கல. ஆனா பீடைன்னு சொன்ன உடனே இவ்வளவுல நம்மள திரும்பி பார்க்க. பரிமளா பாட்டி, ஆரத்தி தட்டா என்கிட்ட தாங்க, மகளையும் மருமகளையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போங்க. இந்த மரகதா, வா மருமகளே, வாமக்கா வீட்டுக்குள்ள போவோம்.
என்னடி இன்னும் பாத்துக்கிட்டே நிக்க? போ வீட்டுக்குள்ள.
இல்ல, நான் வீட்டுக்குள்ள வர மாட்டேன்.
டி வீட்டுக்குள்ள வான்னு சொல்லிட்டு இருக்கோம்ல.
மாட்டேன், வரவே மாட்டேன். எல்லாரும் முன்னாடியே வச்சு என் மைனி கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சு என்ன அசிங்கப்படுத்தினீரு. நான் வீட்டுக்குள்ள வரவே மாட்டேன்.
நான் போறேன்.
வா, எங்கேயாவது போ. இவெல்லாம் மனுஷனா பேசலாம், அரக்கிக்கிட்ட என்னத்தை பட்டு நான் பேச?
எப்படி இருந்த என்ன இப்படி மாத்தி போட்டாரு. மனுஷா வீட்டுக்கு தானே வருவீரு. Hi sound, cool down. யாவா அவ? Please about 10, it's me. Eddy நீயா? நீ அந்த கும்பல்ல ஒருத்தி தானடி? ஆமா, அந்த கேங்கோட லீடரே நான் தான். கேங் லீடரா? அடியே, உங்களுக்கெல்லாம் எவ்வளவு திமிருடி. என் வீட்டுக்கே வந்து எவ்வளவு பிரச்சனையை பண்ணி போட்டு வந்துட்டியே. பிரச்சனையே பண்ணல சவுண்ட், பிரச்சனையை சரி பண்ணிட்டு வந்திருக்கோம். அது சரி, இப்பதான் மிச்சர் மாமா வீட்டுக்குள்ள கூப்பிட்டாரே, நீங்க எதுக்கு உங்க மைனி வீட்டுக்குள்ள போகல? அது எனக்கு வீட்டுக்குள்ள போக பிடிக்கல. நோ நோ நோ, அது இல்ல காரணம். I know all. எங்க நாம வீட்டுக்குள்ள போனா எல்லாருமே சேர்ந்து நம்மள கும்மாங்குத்து குத்திடுவாங்களோன்னு ஒரு பயம் தானே. சொல்லுங்க சவுண்ட், நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் தானே? அட ஆமா, எப்படிமா என் மனசுல உள்ளத கரெக்டா சொன்ன? அதான் நான் ஏற்கனவே சொன்னோம்ல, நான் தான் கேங் லீடர்னு. I know about you all. இவ்வளவு நாளா மிக்சர் போட்டு வளர்த்த என் புருஷன் ஒரே நிமிஷத்துல இப்படி மாறுவார்னு நான் கடவுளை கூட நினைச்சு பார்க்கலம்மா. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன? வாங்கின அடிக்கெல்லாம் சேர்த்து வீட்ல போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதா. பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்? சவுண்ட் ஆண்டி, பிள்ளை பூச்சின்னு நம்ம மிச்சர் மாமாவை தானே சொன்னீங்க? ஆமா, அந்த மிச்சரையே தான் சொன்னேன். கடன் வாங்கி எல்லாம் அந்த மனுஷனுக்கு மிச்சர் வாங்கி கொடுத்தேன். கடைசியில என் நிலைமை இப்படி ஆயிட்டே. வீட்டுக்குள்ள எல்லாரும் போனாவல, ஒரு வார்த்தை யாராச்சும் என்ன வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிட்டாவளா? நாலு முடி கீதாவாகிய நான் மதியாதோர் தலைவாசலை ஒரு காலமும் நான் மிதிக்கவே மாட்டேன். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்படி குடும்பத்தோட எல்லாரையும் பாக்குறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாக்கா?
ஆமா, நான் அந்த வீட்ல இருந்து என்னைக்கு கிளம்பி வந்தேனா அன்னையில இருந்து உங்க யாரையுமே நான் பார்க்கவே இல்லையே.
என்ன மன்னிச்சிருக்கா, நான் மட்டும் அன்னைக்கு இதே மாதிரி தைரியத்தோட அவள்கிட்ட பேசியிருந்தோம்னா உங்களுக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது.
அட நீ வேற தம்பி, நான் அதெல்லாம் மறந்து எத்தனையோ வருஷமாச்சு. நான் இப்ப பழசெல்லாம் நினைச்சு பாக்குறதே இல்ல. நீ சும்மா சும்மா மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொல்லி சொல்லி என்ன சங்கடப்படுத்திக்கிட்டே இருக்காத.
அதுக்கு இல்லக்கா, ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிட்டு நீங்க தனியா வந்தேன்ல, எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்து பாத்துருங்க.
தம்பி, அந்த ரெண்டு பிள்ளைகளும் நல்லா வளர்ந்து எடுத்து கல்யாணம் பண்ணி இப்ப குடும்பமா இருக்காவோ. சும்மா பழசையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. நானே எல்லாத்தையும் மறந்துட்டேன். அதே மாதிரி நீ எல்லா விஷயத்தையும் மறந்துரு.
நீங்க சொன்னா சரிதான்க்கா.
ஆமா, என்ன என் சம்மந்திகாரியா ஆள காணல?
அவ வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிட்டாக்கா.
சரி சரி போட்டும். மயிலே, உன் பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணியாச்சு. இப்போ உனக்கு சந்தோஷம் தானம்மா? பெரியம்மா, என் பிரச்சனை எல்லாம் சரியாயிட்டு. ஆனா என்ன மக்கா ஆனான்னு இழுத்துக்கிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு. பெரியம்மா, அது வந்து எங்க மாமியார் பேர்ல இருந்த அந்த வீட்டை chinna ponnu மைனி என் பேர்ல மாத்தி எழுதி வாங்கி கொடுத்துட்டாங்க. எனக்கு அது மனசுக்கு சமாதானமே இல்ல பெரியம்மா. அது உங்களுக்கு சேர வேண்டிய வீடு. ஆனா chinna ponnu மைனி. என்ன மக்கா மைனி நல்ல காரியம் தானே பண்ணிருக்கா? என்ன சொல்லுவீங்க பெரியம்மா? பெரியம்மா, அது உங்களுக்கு அப்புறம் மேனகா அக்காவுக்கு மைனிக்கு சேர வேண்டிய சொத்து. பாரு மயிலே, நீ அதை நினைச்சலாம் எதுவும் வருத்தப்பட தேவையில்லை. நானே அங்க வந்திருந்தேன்னு வச்சுக்க, என் மருமக கிட்ட இதே காரியத்தை தான் பண்ண சொல்லியிருப்பேன். <laughs> என் மருமவ என் ஸ்தானத்துல இருந்து நான் நினைச்சதை செஞ்சுட்டு வந்திருக்கா. என்ன பெரியம்மா இப்படி சொல்லுவீங்க? ஆமா மக்கா, சொத்து என்ன பெரிய சொத்து, நம்ம எப்ப வேணாலும் சம்பாதிச்சுக்கிடலாம். மனுஷாலா சம்பாதிக்க முடியுமா? நான் என்னைக்கு அந்த வீட்டை விட்டு வந்தனோ அதுக்கப்புறம் எனக்கு அந்த வீடு அவசியமே இல்ல மக்கா. மயிலே, என்னாச்சு மக்கா? நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த, எதுக்கு திடீர்னு அழுத? வீட்டை உன் பேர்ல மாத்தியாச்சுல, அதனால உன் மாமியாக்காரி ஏதாவது சொல்லுவாளோன்னு கவலைப்படுதியாமா? அட என்ன மயிலே, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க? எங்க மாமியார் ஏதாவது சொல்லுவாங்களோன்னு நான் அழலக்கா. அப்புறம் என்னத்துக்கு மக்கா இப்படி அழுதுகிட்டு இருக்க? பெரியம்மா, எனக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எங்க மாமியார் என்ன எப்ப பார்த்தாலும் ஏசிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குமா. எங்க அப்பா கிட்ட போய் சொல்லுவேன். எங்க அப்பாவும் வந்து எங்க மாமியார் கிட்ட ஏன் என் பிள்ளைய போட்டு இப்படி ஏசுறீங்கன்னு வந்து கேட்க வந்தாங்க. அன்னைக்கு எங்க அப்பாவை ரொம்ப அசிங்கமா திட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பி விட்டுட்டாங்க எங்க மாமியாரு. அதுக்கப்புறம் எங்க அப்பா எங்க வீட்டுக்கு வரவே மாட்டாரு பெரியம்மா. எங்க அப்பா வந்து கேட்டதுக்கு அப்புறமும் எங்க வீட்டுல எங்க மாமியார் என்ன கொடுமைப்படுத்தாத நாளே கிடையாது. என்ன ஒரு வேலைக்காரி மாதிரி வேலை வாங்கிக்கிட்டே இருந்தாவோ. ஆனா நான் எங்க அப்பா கிட்ட எந்த கஷ்டத்தையும் சொல்லவே மாட்டேன். நான் நல்லபடியா சந்தோஷமா இருக்கேன்னு தான் எங்க அப்பா கிட்ட சொல்லுவேன். அதனாலதான் இப்ப பிரச்சனை வந்தப்போ நான் எங்க அப்பா வீட்டுக்கு போகாம உங்க வீட்லயே இருந்துட்டேன் பெரியம்மா. ஆனா 2-3 பேர் இப்ப பிரச்சனை நடந்தப்போ உங்க அப்பா வீட்டுக்கு போகாம இங்க வந்தே இருக்கேன்னு கேட்டாங்க பெரியம்மா. எங்க அப்பாவுக்கு எங்க மாமியார் இன்னும் என்ன கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காவோன்னு தெரிஞ்சதுன்னா ரொம்ப சங்கடப்படுவாரு பெரியம்மா. அதனாலதான் நான் வீட்டுக்கே போகல. சரி மக்கா, நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. நீ இப்ப அதை நினைச்செல்லாம் அழுதுகிட்டு இருக்க கூடாது. அட ஆமா, என்ன மயிலு, அக்கா நான் இருக்கேன், நீ கண்ணீரை வடிக்கலாமா? அழாத, கண்ணீரை தொட. அதான் அக்கா சொல்லுதாம்ல. சரிக்கா. மயிலு, இப்படி சிரிச்ச முகத்தோட இருக்கணும் சரியா? சரிக்கா. பழைய விஷயத்தை பத்தில நீ பேசவே கூடாது சரியா? சரிக்கா. chinna ponnu, பரவாயில்லையா, உன் சம்மந்திகாரிக்கு அக்காங்கிற பொறுப்பு தன்னால வந்துட்டே.
ஆமாக்கா, எனக்கே மேனகாவை பார்த்தா எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு தெரியுமா? இப்படி மாறி போயிட்டா.
chinna ponnu, மாற்றம் ஒன்றே மாறாதது. அதே மாதிரி மேனகாவும் மாறாம இப்படியே இருக்கணும்.
இப்படியே இருந்தா அவளுக்கு நல்லது.
மர்மோனே, மருமகனே, என் மவ மயில கண் கலங்காம பாத்துக்கிடணும், சரியா?
எத்தே. சரிங்க தே, நான் இனிமேல் அவளை நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
கொழுந்தனாரே, கொடுத்த வாக்க காப்பாத்தணும். இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, வண்டி எடுத்துட்டு நானும் உங்க மைனி நேரா உங்க வீட்டு பக்கம் வந்துருவோம்.
மயில நான் இனிமேல் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். ஆமாக்கா, மயில இனிமேல் என் மவா மாதிரி நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன்.
அப்புறம் என்ன மயிலு, எல்லாரும் வாக்கு கொடுத்திருக்காவோ, அதே மாதிரி கொடுத்த வாக்க காப்பாத்துவேன்னு வேற சொல்லிருக்காவல்ல. <laughs> நீ ஒண்ணு பயப்படாத, இனி தைரியமா இருக்கணும், சரியா? பாரு மயிலு, இனிமேல் இப்படி கண்ணீரை விட்டு கதற வேலையெல்லாம் நிப்பாட்டிடணும். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு தைரியமா இருக்கணும், என்ன? சரிக்கா. சரி ஏமா, நாங்க அங்க இங்கன்னு அலைஞ்சு சண்டையெல்லாம் முடிச்சு வச்சு பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டு வந்திருக்கோம் பாத்தியா? கொஞ்சம் வயிறு பசிக்க மாதிரி இருக்கு பாத்துக்க. அதுக்கு என்னமாக்கா, ஒரு அரை மணி நேரம் தானே, சட்டு புட்டுன்னு சோத்த பொங்கி ரெடி பண்ணிடலாம். பேசாம இருமா, சமையல் பண்ணிலாம் ஒண்ணும் கஷ்டப்படாண்டா. அண்ணன் இப்ப ஆபீஸ் விட்டு வர நேரம் தானே, அண்ணன் கிட்ட சொல்லி சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லலாம்.
ஆமாத்தே, மேனகாவுக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை வந்துட்டு அவங்க அண்ணன் வருவாங்கல்ல, இப்ப நான் ஃபோன் பண்ணி சொல்லுதேன், வாங்கிட்டு வந்துருவாங்க.
சரியா சொன்னீங்க மைனி, எனக்கு பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு பாத்துருங்க.
அவ்வளவுதானே.
மச்சான் ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு நேரம் ஆகும், அதனால நானே கடைக்கு போய் எல்லாருக்கும் சேர்த்து சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வரேன்.
மருமோனே, நீங்களா போய் வாங்க போறீங்க?
ஆமாத்தே, என் தங்கச்சியோட வாழ்க்கை பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு சரியாயிட்டு, அதனால உங்க எல்லாருக்குமா சேர்ந்து நான் போய் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வரேன்.
தங்கச்சியா? பரவாயில்லையே. சரிங்க மருமோனே. தொப்பியாத்தா.
இவ என்னத்துக்கு இந்த பக்கமா ஓடுதா?
ஏய் தொப்பி. அத்தா.
அத்தானா? மயிலே, மண்ட கசாயம்.
அத்தான் நில்லுங்க அத்தா.
மீன் செல்லம், என்னம்மா?
அத்தா, நீங்க மயில பார்த்து தங்கச்சி தான் சொன்னீங்க.
ஏ அப்பா, என் பொண்டாட்டி நீங்க வாங்கன்னு மரியாதை கொடுத்து பேசுனால. சரி, மரியாதைய அப்படியே கண்டினியூ பண்ணுவோம், இல்லன்னா மரியாதை கெட்டுரும் இவகிட்ட. அட ஆமா செல்லம், மயில் செல்லம் என் தங்கச்சி.
இன்னொரு முறை சொல்லுங்க.
என்ன மேனு செல்லம் இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
அத்தா சொல்லுங்க அத்தா.
மயிலு என் தங்கச்சி.
ஐயோ, உங்க இனிமையான குரல்ல இப்படி கேக்குறதுக்கு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அதான் நான் ஏற்கனவே சொன்னோம்ல மேனு செல்லம், உன்னை தவிர மீதி எல்லாருமே எனக்கு அக்கா தங்கச்சி தான். So that's why Mayil is my தங்கச்சி.
என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான்.
எந்திரிடி, கையை உழையுது.
அச்சச்சோ அத்தா.
நீ இப்ப எந்திரிக்கலன்னா உங்க அத்தா செத்தான்.
அத்தா, சிக்கன் பிரியாணி தானே வாங்க போறீங்க?
ஆமா மேனு செல்லம், உனக்கு சிக்கன் பிரியாணி தானே ரொம்ப பிடிக்கும், அதுவும் லெக் பீஸ் போட்டது.
ஆமா அத்தா.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன்னா.
சரி
இவா ஒருத்தி, நானே என் மயிலு செல்லத்த என் வாயால தங்கச்சின்னு கூப்பிட வச்சுட்டாளேன்னு வயித்தெரிச்சல்ல இருக்கேன். ஆனா இவ என்னடான்னா என் புருஷன் எனக்கு மட்டும்தான்னு எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்திக்கிட்டு இருக்கா.
அத்தா, சிக்கன் பிரியாணி கூட தயிர் உள்ளி மறக்காம வாங்கிட்டு வாங்க.
ஆமா ஆமா, இவளுக்கு தயிர் உள்ளி வாங்கணுமா, அத்தான் அத்தான்னு சொல்லி சொல்லி என் உயிரை வாங்கிட்டு கிடக்கா.
அத்தா, tata, bye bye, see you, I miss you அத்தா. என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான். மயிலே. பார்வதி பாட்டியா, எம்மாடி யாரது? ஏ பாட்டியா, நான் தான் கீதா. வா கீதா, என்ன என் வீட்டு பக்கம் வந்த மாதிரி இருக்கு? என்ன செய்ய பாட்டியோ, நியாயம் எங்க கிடைக்குமோ அங்கதான் போகணும். என்ன பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு. நெத்திலி கருவாடு வறுத்து வச்சிருக்காவ பாட்டி. என்ன பாட்டியா, சாப்பாடு நடக்கா? ஆமா கீதா, கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன பார்த்தா உனக்கு துணி துவைச்சு குளிச்சுக்கிட்டு இருக்க மாதிரியா இருக்கு. ஆறா, இந்த வயசுல நக்கல் நையாண்டி தரத இதுக்கு பரிமளா பாட்டியும் பொண்ணு தாயும் பாட்டியும் எவ்வளவு பரவாயில்ல. என்ன செய்ய, கருவாடு மனம் வேற என்ன வீட்டுக்குள்ள வா வான்னு இழுத்துட்டுலாம் வந்திருக்கு. ஆமா, என்ன செய்தி? செய்தி எதுவும் இல்லாம இங்க வர மாட்டியே. அதான் சொன்னோம்ல பாட்டியோ, நியாயம் எங்க கிடைக்குமோ அங்கதான் வந்தாகணும்னு. இதுதான் நடந்துச்சு பாட்டியோ. அப்படியே கீதா, பரவாயில்லையா? அப்ப மயிலு பிள்ளை பிரச்சனை தீர்ந்துட்டா. ஆமா பாட்டியோ, நாலு பேருக்கு நல்லது பண்ணாதானே நமக்கு புண்ணியமே கிடைக்கும். பரிமளமும் பொண்ணு தாயும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீட்டுக்கு கிளம்பி போனா பாத்துக்க. அது வரைக்கும் என்கிட்ட தான் உட்காந்து அந்த பிள்ளை கஷ்டப்பட்ட பிள்ளை பாவம் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ, என் மருமகளும் அவளும் போயிருக்கா, பிரச்சனை சரியாயிட்டா இல்லையான்னு புலம்பிக்கிட்டு இருந்தா பாத்துக்க. பாட்டியோ, அவ ரெண்டு பேரும் மட்டும் போல, நானும் கூட போனேன். அப்படியே கீதா? சந்தோஷம். chinna ponnu மேனகா மூணு பேரும் போய் தான் மயிலு பிரச்சனையே சரி பண்ணிட்டு வந்தோம் தெரியுமா? அதான் இவ்வளவு நேரமா கதை கதையா சொன்னியே. நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க பாட்டியோ. நாங்க மூணு பேரும் போய் தான் மயிலு பிரச்சனையே சரி பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆனா பரிமளா பாட்டி என்னடான்னா அவங்க மகளையும் மருமகளையும் நிப்பாட்டி வச்சு ஊர்கண்ணெல்லாம் பட்டிருக்கும்னு சொல்லி ஆரத்தி எடுத்து திஷ்டி கழிக்காவோ. ஐயோ, நெத்திலி கருவாடு வேற என்ன சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த கிழவி சும்மாவாவது சாப்பிடுதே கீதான்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்காவல. அப்புறம் என்ன பாட்டியோ, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. என்னத்த பாட்டு சொல்ல, அது அவ வீடு, அவ மவ மருமவ, அவ ஆரத்தி எடுக்கா, அதுல நான் என்னத்த சொல்ல முடியும்? ஏன் நானும் கூட போனோம்ல, எனக்கு மட்டும் ஊர் கண்ணு திருஷ்டி எல்லாம் பட்டிருக்காதா? ஏன் கூறு கட்டவள? அவ வீட்டு பிரச்சனையெல்லாம் உன்னை யாரு தலையிட சொன்னா? என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டியே? ஒரு பிள்ளைக்கு அநியாயம் நடக்கும்போது அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? இருந்தாலும் ஆரத்தி தான் எனக்கு எடுக்கல, வீட்டுக்குள்ள வான்னு ஒரு வார்த்தையாவது என்ன கூப்பிடலாம்ல. அவங்க பாட்டுக்கு எல்லாரும் வீட்டுக்குள்ள போயிட்டாவோ, என்ன ஒரு வார்த்தை கூப்பிடலையே. எல்லாருமா சேர்ந்து கடைசியில என்ன கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறிஞ்சு விட்டாவோ. ஐயோ, பேச பேச கஞ்சியும் கருவாடும் காலி ஆயிட்டே இருக்க. அதான் சொன்னோம்ல அடுத்தவங்க வீட்டு விஷயத்துல நீ எதுக்கு தலையிடுதானே? அவ வீட்டு பிரச்சனை, அவ குடும்பத்து பிரச்சனை, அவ தீர்த்துக்கிடுவாவோ, நீ உன் வேலையை பார்க்க வேண்டியதுதானே. பாட்டி, இப்படி எல்லாம் பேசாதிய. வேற என்ன தட்டி என்ன பேச சொல்லுத? இந்த பரிமள பாட்டிக்கும் பொண்ணுதாய் பாட்டிக்கும் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே கிடையாது. என்ன டீ சொன்ன? அவ ரெண்டு பேருக்கும் நன்றி விசுவாசமே கிடையாதா? ஆமா, பின்ன என்னையும் ஒரு வார்த்தை வீட்டுக்குள்ள வாங்கன்னு கூப்பிடலையே. ஆமா, உனக்கு தாம்பாள தட்டை வச்சு அழைச்சி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போவாவோ. பாரு, சும்மா எதுக்கோ வந்தியா உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தேன்னா நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். சும்மா என் ஃப்ரெண்டுகளை பத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தா மகள மூஞ்சில அடிச்சு பேசுறோம் பாத்துக்க. ஏய் அம்மா, கிழவிக்கு என்ன கோவம் வருது? இந்தாடி, நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா கஞ்சியையும் கருவாட்டையும் உத்து உத்து பாத்துட்டு கிடக்க. அதே கஞ்சிக்கும் கருவாட்டுக்கும் காம்பினேஷன் நல்லா இருக்கும்ல, அதான் பாத்துக்கிட்டு இருக்கேன். தூர பாட்டியங்க, நானே வயிறு பசியில கஞ்சியும் கருவாட்டையும் வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வேற கண்வார் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் எனக்கு வயித்தால தாண்டி போகும். என்ன முறைச்சுக்கிட்டு நிக்க? என்னமா பெரிய சாதனை புரிஞ்சுட்டு வந்த மாதிரி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? அடுத்த வீட்டு பிரச்சனையில தேவையில்லாம மூக்க கொண்டு நுழைச்சுக்கிட்டு இப்ப எனக்கு ஆரத்தி எடுக்கல, எனக்கு பொன்னாடை போத்தல, எனக்கு மாலை போடலன்னு குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க. மயிலு பிள்ளைக்கு மாமியார் வீட்டுல ஒரே பிரச்சனை, நீதான் வந்து சரி பண்ணணும், நீதான் நாட்டாம தீர்ப்ப நீதான் வந்து சொல்லணும்னு உன்னை யாராவது கூப்பிட்டாங்களாட்டி? ஏ பாட்டியோ, என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கிய? ஆமா, அப்படிதான் பேசுவேன். உன் மாமியாக்காரி சுசீலா பாவமே பாவம், காலையில இருந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு இப்பதான் 5-6 குடம் தண்ணி ஒத்தேல எடுத்துட்டு போறா. உன் வீட்டு கவலை உனக்கு இல்ல, அடுத்த வீட்டுல போய் நின்னுகிட்டு அவ என்ன பாராட்டல, எனக்கு பதக்கம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு கிடக்க. இந்த கிழவி என்னமா பேச்சு பேசுது? கருவாடு வாசம் மூக்கு தொலைக்கேன்னு வீட்டுக்குள்ள வந்தா எம்மா கேள்வி மேல கேள்வில கேக்கு. போயாண்டி, உன் வீட்டுல 1008 வேலை கிடக்கு, உன் மாமியா ஒத்தேல எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துட்டு கிடக்கா, போய் வேலைய பாருடி. இப்ப என்னமோ என் மேல பாசமா என்ன பார்க்க வந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க. நீ எதுக்கு வந்த, ஏன் வந்தேன்னு எனக்கு தெரியாமலா இருக்கு. கருவாடு வறுத்த வாசம் வெளியே வந்திருக்கும், நீ அந்த வாசத்தை புடிச்சு வீட்டுக்குள்ள வந்திருக்க. இப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டு கஞ்சியும் கருவாட்டையும் என்கிட்ட இருந்து புடுங்கி திங்கலாம்னு தானே வந்திருக்க. பாரு பாட்டி, கரெக்டா சொல்லிவிட்டாவளா. உன் பருப்பெல்லாம் என்கிட்ட வேகாதுடி. என்ன என்ன பரிமளம் பொண்ணு தாய் மாதிரின்னு நினைச்சியா? அவங்கள விட நான் மோசமானவடி. மரியாதையா இடத்த காலி பண்ணு, இல்லாத வசிக்க சட்டி அதுக்கு தலையில அடிச்சு போடுவான் பாத்துக்க. சாத்தாடி, கருவாடு வாசத்துக்கு ஆசைப்பட்டு வந்தது தப்பா? சட்டி அதுக்கு தலையில அடிச்சு போடுவாளாமே. பேசாம நேரா வீட்டுக்கே போயிருக்க வேண்டியது. என்னத்த செய்ய, நல்லது நாலு விஷயம் பண்ணா நமக்கெல்லாம் இப்படி கெடுதல் நடக்கதான் செய்யும். காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா. இவ என்னத்துக்கு வீட்டுக்குள்ள வருவான்னு எனக்கு தெரியாமலா இருக்கு. நல்லது பண்ணாளா நல்லது.